வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட செயலகத்தில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்ற முதலாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே இந்த அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த கலந்துரையாடலில் அதிகாரிகளை விமர்சித்துள்ளார். இதன்போது அவரை வெளியேற்றுமாறு அதிகாரிகள் தெரிவித்த நிலையில் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தலையிட்டு பின்னர் அமைதியின்மையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியுள்ளதாக அசோக ரன்வல அறிவித்துள்ளார். தமது கல்வி தகமைகளை உறுதிப்படுத்தும் வரையில் சபாநாயகர் பதவியில் இருந்து தற்காலிகமாக விலகுவதாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம் கலாநிதி பட்டம் பெற்ற ஜப்பான் பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் குறித்து ஆவணங்களை பெறுவதில் தற்பொழுது சிரமங்கள் இருப்பதாகவும் அவற்றை பெற்று விரைவில் வெளிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது தமது பட்டம் தொடர்பில் எழுந்துள்ள குழப்ப நிலைமையை கருத்தில் கொண்டும் அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கும் நோக்கிலும் தாம் சபாநாயகர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். கடந்த இருபத்தொராம் தேதி அவர் சபாநாயகராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமையை உறுதிப்படுத்த விசாரணை நடத்தும் வகையில் தெரிவுக்குழு ஒன்றை அமைப்பதற்கான யோசனை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. புதிய ஜனநாயக முன்னணி இந்த தீர்மானத்தை மேற்கொண்டிருப்பதாகவும் அதற்கான யோசனையை அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் முன்வைப்பார் என்றும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆயினும் ஜீவன் தொண்டமான் இம்முறை ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடாகவே நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். எவ்வாறாயினும் இவ்விடயம் தொடர்பாக ஜீவன் தொண்டமானை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவ்வாறான தீர்மானம் ஒன்று எடுக்கப்படவில்லை எனவும் அது குறித்து தமக்கு எதுவும் தெரியாது எனவும் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஒரே நாளில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்த தினமாக கடந்த புதன்கிழமை பதிவாகியுள்ளது. இதன்படி குறித்த நாளில் ஒன்பதினாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு பேர் நாட்டுக்குள் வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய இந்த மாதத்தில் கடந்த பதினொன்றாம் தேதி வரையிலான கால பகுதியில் அறுபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளன. ஒரே நாளில் அதிகூடிய சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்த தினமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் திகதி முன்னதாக பதிவாகியிருந்தது.
அந்த தருணத்தில் எட்டாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சட்டத்தை மீறுவோர் யாராக இருந்தாலும் அந்தஸ்து பாராமல் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் மக்கள் தம்மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த வகையிலும் இழக்கப்படுவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரச ஊடக பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய மக்கள் ஆணையின் அர்த்தம் மற்றும் நோக்கம் என்ன என்பது தொடர்பிலான ஆழமான சிந்தனை எமக்கு உள்ளது. தரமான மற்றும் நிலையான நாட்டை கட்டி எழுப்புவோம் என்ற நம்பிக்கையில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தன. அந்த நம்பிக்கை சிதைந்து போவதற்கு எமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. நாட்டுக்குள் தவறு செய்கின்ற எவரையும் எந்த காரணத்திற்காகவும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை. அரசாங்கத்தினுள் எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறு செய்தால் அதற்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கு தாம் தயங்க போவதில்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இலங்கையரை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நமால் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். தம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக மண்டியிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காணொலி ஒன்றை தமிழக ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது தமிழகத்தில் தஞ்சமடைந்த ஒருவரை இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் அல்லது தம்மை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என குறித்த நபர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த காணொலியை தமது எக்ஸ் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நமால் ராஜபக்ச, இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து உடனடியாக குறித்த நபரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் போரின் விளைவாக எந்த ஒரு இளைஞனதும் எதிர்காலம் மறக்கப்படக்கூடாது எனவும் அவர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நபரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு தாம் தயாராக உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களுக்கான தண்ணீர் போத்தல்கள் மற்றும் உணவு பெட்டிகளை கொள்வனவு செய்யும் போது பெற்றோர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. பாடசாலை தவணை ஆரம்பத்தை இலக்காக கொண்டு தரமற்ற தண்ணீர் போத்தல்கள் மற்றும் உணவு பெட்டிகள் விற்பனை செய்யப்படுவதை கண்டறிவதற்காக எதிர்வரும் நாட்களில் நாடு தழுவிய ரீதியில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். சந்தையில் விற்பனை செய்யப்படும் எழுபத்தி ஐந்து சதவீதமான பிளாஸ்டிக் உணவுப் பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் என்பன பாவனைக்கு பொருத்தமற்றவை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தீங்கு விளைவிக்கும் இரசாயனங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பிளாஸ்டிக் பெட்டிகளினால் சிறுவர்களின் ஓமன் ரீதியான செயல்பாடுகள் சீர்குலைந்து பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த இரசாயனங்கள் புற்றுநோயை உண்டாக்கும் தன்மை கொண்டவை எனவும் பொது சுகாதார பரிசோதனை சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்பொழுது பரவி வரும் ஒரு வகையான காய்ச்சலின் தாக்கம் தீவிரமாக பரவி வருவதாக வடமாகாண சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் சமன் பத்திரன தெரிவித்துள்ளார். இதுவரை எழுபது பேர் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நோய் நிலைமை காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஆறு பேர், முல்லைத்தீவில் ஒருவர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை திடீர் நோய் நிலைமை காரணமாக சிலர் உயிரிழந்தமை தொடர்பில் ஆராய்வதற்காக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று வடமாகாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளன. அவர்கள் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கரவெட்டி மற்றும் சாவகச்சேரி ஆகிய பகுதிகளில் கண்காணிப்பில் ஈடுபட்டதாக வடமாகாண சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் சமன் பத்திரன தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண தொழிலற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பட்ட படிப்பினை நிறைவு செய்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்ற போதிலும் தங்களுக்கான அரச வேலைவாய்ப்புகள் இதுவரை வழங்கப்படவில்லை என ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் புதிய அரசாங்கம் தமக்கான அரச நியமனத்தை வழங்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவில் சிறிய ரக விமானம் ஒன்று நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த மகிழுந்து மீது மோதி இரண்டாக முறிந்து விபத்துக்குள்ளானது. தெற்கு டெக்சாஸின் விக்டோரியாவில் உள்ள நெடுஞ்சாலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நெடுஞ்சாலைக்கு மேல் தாழ்வாக பறந்து கொண்டிருந்த குறித்த விமானம் திடீரென நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த மகிழுந்து மீது மோதி கீழே விழுந்து இரண்டாக முறிந்தது. இந்த விபத்தில் மகிழுந்தில் பயணித்த நான்கு பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பான காணொலி இணையதளத்தில் வைரலாகி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் சிறுவர் ஒருவர் உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழகத்தின் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலை ஒன்றிலேயே குறித்த சம்பவம் நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் மீது ரஷ்ய இராணுவம் மிகப்பெரிய அளவில் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. குறிப்பாக உக்ரைனின் மின் உற்பத்தி கட்டமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக உக்ரைன் எரிசக்தி துறை மந்திரி தெரிவித்துள்ளார். அதிநவீன ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. உக்ரைன் வான்பரப்பில் பல்வேறு முறை ஏவுகணை வீசப்பட்டதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. குறிப்பாக உக்ரைன் மேற்கு பகுதிகளில் பாலஸ்டிக் கின்சார் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் ஒரே நாளில் அதிக நபர்களுக்கு கருணை காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி தண்டனை கைதிகளை திருந்தி வாழ இரண்டாவது வாய்ப்புகளை வழங்க முடியும். செய்த தவறுகளுக்கு வருத்தம் தெரிவித்து சமூகத்தில் மீண்டும் ஒருங்கிணைவதற்காக விருப்பம் தெரிவித்தவர்களுக்கு மன்னிப்புகளும் தண்டனை குறைப்புகளும் வழங்கப்படுவதாக ஜனாதிபதி ஜோ பைடன் குறிப்பிட்டுள்ளார். ஜோ பைடனின் கருணை நடவடிக்கையை மனித உரிமை குழுக்கள், ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களின் குடும்பத்தினர் பாராட்டியுள்ளனர். நீதி அமைப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்வதற்கான குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. மத்திய காசாவில் உள்ள லூசிராத் அகதிகள் முகாமில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஏழு குழந்தைகள், ஒரு பெண் உட்பட இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டதாக பலஸ்தீனிய மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் தெற்கு நகரமான கான்யூனில் உள்ள நாசர் மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.